அலனே, இது யாரு? இது யார் அலா? ஐ அழகே அழகே, ஆறு பெத்த மயிலு, நீ அழகா? ஐயோ.
ஆட்டோமேட்டிக் வந்துடும். சரி சரி, உட்காரு, உட்காந்து கம்முன்னு உட்காந்துக்கோ. ஆள்குட்டி தானே? ம்.
இது எங்க பிரபு?
இங்கே பல்லு.
பிரபு, இது எங்க? இது அலங்கிரியாடா?
அச்சாம் அச்சம்னாலும் போதுமா?
சரி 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 சரி, அவன் அடிக்கல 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 இல்லை. ஏ பிரபு, வேலை முடிஞ்சா? பிரபு, அளவு கூட்டிகிட்டு போறியா?
ம்.
எங்க தள்ளு. சரி, நன்றி கெட்டவளே, பார்த்துக்கங்க. அவனை ஒரு அடி அடித்ததுக்கு எத்தனை வேலை பார்த்துட்டான்னு பார்த்தீங்களா?
சரி, நாங்கள் செல்லக்குட்டி தானே? செல்லக்குட்டி
என்னத்தை பண்ண இந்த நாயை வச்சு நான் என்ன பார்த்தாலும் அது ஒரு குணத்தை காட்டுதுங்க இவன் விஷயத்தில் மட்டும் என்னைய.
செல்லக்குட்டிங்க.
ஏ
ஏய், என் அம்மா உனக்கு பிடிக்காதா?
அவனை ஒரு அடி அடித்தது.
சரி, இப்ப அம்மா அடிக்கிற பாரு, அடி.
என்னை அடிக்கக்கூடாதாம்மா. அவன் அடி பாருங்க, அவனை அடி பாருங்க பாருங்க. அதான் அதான் பாருங்க.
அச்சம் சொல்லுமா?
அச்சோ இருங்க, நான் இங்கே உட்காந்துக்கிறேன், உங்கள்கிட்ட வேணாம் முடியாது.
அச்சம் சொல்லு.
அச்சோ ஹலோ, அடிக்கிறான் பாரு.
அழகு இரு இரு, அங்க
ஹலோ, அம்மாவை என்னன்னு கேளு. அடிச்சிட்டானாமா. ஒரு அடி அடிக்கிறதுக்கு அது லைட்டாக அடித்தது பாருங்கங்க.
அடி அடி அடி
ஆ ஹலோ ஹலோ, வேண்டாம் மாமா, அவன் வாக்கிங் கூட்டிகிட்டு போக மாட்டான், அப்புறம் வந்துரு. பார்த்துக்கங்க, ஓடிட்டான் பாருங்க இப்போ. ஆ
ஐயோ, பாய் பாய் கெஞ்சிரா.
பிரபு கூட்டிகிட்டு போக மாட்டே தானே?
அதெல்லாம் கூட்டலாம் போக முடியாது. சும்மா குலைக்காத, சும்மா குலைக்காத, சும்மா குலைக்காத, சும்மா இரு, சும்மா சும்மா இரு. நிறுத்து நிறுத்து, போதும். கத்திக்க. சும்மா குலைச்சிட்டு இருக்காத, அப்புறம் கூட்டு போக முடியாது, கூட்டு போக முடியாது, அதை பார்த்துக்கோ. நிறுத்து, நிறுத்து. அடியாலோ. ஆண்டாடி ஆண்டி ஹலோ. ஐயோ அடிக்கிறான், தொடை அடிக்கிறான். ஏய் சரி, வா வா வா. Good girl. கூட்டு போக மாட்டேன். ஆனா நான் கூட்டு போக மாட்டேன். முன்னாடி நாயி. ஹலோ, கூட்டு போக முடியாது. போ, நீயே போ, தனியா போ. வாக்கிங் வாக்கிங் கூட்டு போயிட்டா நீ. அம்மா கூட்டு போ. அம்மா அடிச்சா கத்துவா.
ஏய் வா, எங்கே போகணும்?
எங்கே போகணும்? இங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே பாரு, இங்கே அம்மா பாரு, இங்கே பாரு. எங்கே போகிற? வாக்கிங் போறியா? வாக்கிங் போறியா? எப்படி போகிறது வாக்கிங்?
ஐயோ அழுங்களா?
எப்படி எங்கே போடுறான்?
ஏன்டி ஓர சீனா போடுறியா? ஹலோ.
பெல்ட் நீ போ.
சப்போர்ட் பண்ணுவோம் சீனா போடுறியா?
நீ பொம்பளையா இருந்தால் போய் இது பெல்ட் எடுத்துட்டு வா, போ. பெல்ட் எடுத்துட்டு வா, போ. பெல்ட், நீ பொம்பளை தானே, நீ போய் பெல்ட் எடுத்துட்டு வா.
ஆளு.
போ. வாக்கிங் போகணும்னு முடிவு பண்ணல, போய் பெல்ட் எடுத்துட்டு வா, போ. போய் பெல்ட் எடுத்துட்டு வா. நீ ஏன்ட்டு வர வேண்டாம், பெல்ட் எடுத்துட்டு வா, பெல்ட் எடுத்துட்டு வா. போ. பிரபு கூட்டிட்டு வா, பிரபு கூப்பிடு. சட்டை எங்க பிரபுது? சட்டை எங்க? போய் எடுத்துட்டு வா சட்டையை. எப்படி பாயெல்லாம் உதச்சி தள்ளிக்கிற, தலைகாணியெல்லாம் எப்படி உதச்சி தள்ளிக்கிற பாரு. சரி, வாக்கிங் போறியாம்மா? வாக்கிங் போறியா? எங்கே போகணும்? வாக்கிங் போறியா? சரி போகலாம் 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 வா, போகலாம் வா. பொறுமை மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமா. வா.
டீ சாப்பிட்டு போலாம் வா.
டீ சாப்பிட்டு போகலாம்.
கொஞ்சம் டயர்டா இருக்காது கொஞ்சம்.
கொஞ்சம் பொறுமையா இருமா, அவனும் வேலைக்கு போயிட்டு தானே வந்திருக்கான். உன் சந்தோஷத்தையே பார்க்காத, மற்றவங்களுக்கு சந்தோஷம், மற்றவங்களுக்கு சந்தோஷத்துக்கு. டேய், கூட்டிட்டு போடா, கொஞ்சம் தலைவலி போடா. டீ வச்சு தரேன். பால் வாங்க போயிருக்கா பாப்பா, வரட்டு போ, டீ வச்சு தரேன். நீ போயிட்டு வரக்குள்ள காது வலிக்குதுடா, போ.
ஏய் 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 ஏய், இல்லை ஆறாவது பக்கத்துல.
காது வலிக்குதுடா டேய்.
இருமா இருமா, இதெல்லாம் வச்சிடறேன். இங்கெல்லாம்
ஆனா ஆளு நீ ஒரு மனுஷ பிறவிதானா? வீடு மாதிரி எங்க வைக்குது அந்த பாய் தா, எப்படி எல்லாத்தையும் இழுத்து போடுறான்னு பாருங்க.
சாத்துமா
சாத்துட்டேன்.
ஆமா, நான் மறுபடியும் வேணாம்.
சரி வா பிரபு, நானும் நீ வெளியே போயிட்டு வந்துடலாம். இவ இருக்கட்டும், இன்னைக்கு இங்கேயே இருக்கட்டும்.
ஆ சரி, ஆமா, நான் மறுபடியும் போகலாம்.
ஆ வா, நம்ம ரெண்டு பேர் போகலாமா?
ம் ம்
ஆ போகலாம். அவளை விட்டுட்டு வந்துரு. நீ இங்கேயே கடை, நாங்கள் போயிட்டு வரோம். நீ இங்கே இரு.
இங்கே இரு.
பாய்.
நான் போயிட்டாங்க.
போடா போடா. என்ன சுற்று சுற்றுவா பாருங்க பாருங்க.
இருமா இருமா.
இப்போ பெல்ட் எடுக்க போவான். இப்போ என்ன சுற்று சுற்றுறான்னு மட்டும் பாருங்க. இந்த ரங்கராட்டினம் மாதிரி ஏதோ அந்த சுற்று குழந்தைங்களுக்கு உட்கார வச்சா சுத்துமே, அந்த அளவில் சுற்றுவா பாருங்க. இப்போ போகலாம் போகலாம், வாக்கிங் போகலாம் போகலாம். பொறுமை பொறுமை ரொம்ப முக்கியம். போ.
அவனும் அந்த பொண்ணுக்கு வேற.
பாருங்க, அவன் கூட்டிகிட்டு போக மாட்டான்னு கால் சந்தில் பூந்து கிடக்குறா பாருங்க. போடி போ, பெல்ட் எடு. பெல்ட் வேண்டாமாலா? பெல்ட் வாக்கிங் போறியாம்மா? போய் பெல்ட் எடுத்து.
ம்.
இரு, இரு, இரு. இது வேற. ஆ? இது சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க.
என்ன குஷின்னு பார்த்துக்குங்க. ஏய், உன்னோட பெல்ட் எடு வா.
இரு இரு.
சரி, நீ நான் போலாமா பிரபு?
இவ்வளோ அவசரம் ஆகாத ஆளு, இவ்வளோ அவசரம் ஆடக்கூடாது. பொறுமையா சுத்து.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, பெல்ட் எடுத்துட்டானா? அதான் அங்க பாருங்க, எப்படி கட்டி இழுத்துட்டு போறது பாருங்க. வா, உள்ள வந்துரு. அப்ப சீக்கிரம் போ. இருடா இருடா.
நீங்க வந்து எடுத்துக்கோங்க.
இங்க பாருங்க எப்படி இழுக்கிறா பாருங்க வந்துட்டு. அதான் அங்க பாருங்க எப்படி இழுத்துட்டு போறான் பாருங்க. இந்த இந்த ம். அதான் இவ்வளோ நம்மனால முடியுங்களா? இழுத்துட்டு போக முடியுமா பாருங்க. அவனையே என்னன்னு கேட்கிறாத. இந்த அப்படியே போவானுங்க ரெண்டு பேரும். ம். குச்சி உடச்சிக்கிட்டான். ஆ ஆ அங்கே பாருங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாது அதை. ரொம்ப மோசங்க ஆளா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்படியே வாக்கிங் போயிட்டு அப்படியே வருவானுங்க ரெண்டு பேரும். ஒரு கால் மணி நேரம் ஆகும். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அதை இந்தா இந்தா இந்தா. வைக்கவே முடியாதுடா. அதான்.